ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மைசூர்பாக் தான் செய்ய போகிறேன். 2 கப் கடலை மாவு, 5 கப் அளவு சுகர் எடுத்துருக்கிறேன். அதற்கு தேவையான அளவு நெய் அண்டு சமையல் ஆயில் அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் பண்ண வச்சாச்சு. கடையில் சுகர் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எடுத்து வச்சுருக்கிற சமையல் ஆயிலை கடலை மாவோடு சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சுகர் நல்லா நுரைச்சி வந்த பிறகு அதில் ஒரு ஸ்பூன் பால் சேர்த்துனீங்கன்னா அதில் வந்து டஸ்ட் எதுவும் இருந்தாலுமே நம்ம வெளியில் வந்துடும். அதை வந்து நம்ம ஒரு சல்லடை வச்சு கம்ப்ளீட்டாக வெளியில் எடுத்துடலாம். சுகர் நல்லாவே கொதி வந்த பிறகு கரைச்சி வச்சுருக்கிற கடலை மாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுகிட்டே இருந்துக்கணும். நம்ம சைடில் வந்து நெய் அண்டு சமையல் ஆயில் சூடு ஏற்றிக்கிட்டே இருக்கோம் இல்லையா, அதில் வந்து ஒவ்வொரு கரண்டியும் மாறி மாறி ஊற்றி நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். இடையில வந்து கிளிப்பிங்ஸ் வந்து கட் ஆயிடுச்சு, சாரி. ரெடி ஆனதும் நெய் தடவிய தட்டில் சேர்த்துட்டு கொஞ்சமாக சூடு ஆறின பிறகு நல்லா நம்ம வந்து கட் பண்ணி விட்டுறணும்னா சூடு ஆறின பிறகு நம்மளுக்கு கட் பண்ண முடியாது. நம்மளுக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த சைஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, bye.